ஒரு மாற்றம், ஆட்சி மாற்றம் வேண்டும், நாம் ஆள வேண்டும்.
அதெல்லாம் நடக்காது தம்பி,
இன்னைக்கு நான் முதலமைச்சரா இருந்தேன்னா
நடக்காது கண்ணு,
வரும் காலம் நம் காலம்.
நடக்காது தம்பி,
நீங்க மட்டும் நினைச்சு அதிகாரத்தை நீங்க மட்டும் கொடுத்தீங்கன்னா.
நடக்காது கண்ணு.
கேப்டனை எதிர்க்கிறவன் தான் அழிஞ்சு போவான். அதுக்கு உதாரணம் தான் முழு நிலவு மாநாடு. இன்னைக்கு முழு நிலவு மாநாடை பத்தி ஒரு வார காலமா எவ்வளவு பெரிய கூட்டம், எவ்வளவு பெரிய ஆள் வருவாங்க அப்படின்லாம் பேசியிருந்தாங்க. அதுக்கான திட்டம் தான் இருந்துச்சு. ஆனா முழு நிலவு மாநாட்டில் என்ன பேசணும் அப்படின்றத திட்டம் தீட்டினீங்களா? முழு நிலவு மாநாட்டு வழியாக நீங்க என்ன இந்த மக்களுக்கு சொல்ல விரும்புறீங்க? உங்க குடும்ப சண்டையை சொல்ல விரும்புறீங்களா? வன்னிய சமூகத்தை இழிவுபடுத்துறதுக்கு தான் இந்த மாநாடா? நீங்க பத்து கார்ல இருந்து பதினஞ்சு கார் வெளிநாட்டு காரையும் கோடிக்கணக்கான பணங்களையும் வச்சிருக்கீங்க. ஆனா வன்னிய சமூகம் இன்னைக்கு முன்னேறிக்குன்னா அது உங்களாலன்னு எப்படி சொல்றீங்க? இன்னைக்கு காடுவெட்டி குருவை பேரை சொன்னா தான் அங்க கைத்தட்டலும் விசிலும் ஆரவாரமும் பறக்குது. அப்ப இன்னும் காடுவெட்டி குருவுக்கு இருக்கக்கூடிய அந்த வன்னிய சமூகத்துல இருக்கக்கூடிய அந்த மாறாத பற்று தான் இன்னமும் அவரை காப்பாத்திக்கிட்டு இருக்கு உங்களை. ஆனா நீங்க ஒண்ணு புரிஞ்சு பார்க்கணும், இந்த வன்னிய சமூகம் ஏன் உங்களை வெறுக்கிறது என்பதை நீங்க கூடிய சீக்கிரத்துல புரிஞ்சுக்குவீங்க. இடஒதுக்கீடு இடஒதுக்கீடு இடஒதுக்கீடுன்ற ஒற்றை வார்த்தையை வைத்துக்கொண்டே நாற்பத்தி மூன்று ஆண்டு காலம் அரசியலை நடத்தி முடிச்சிட்டீங்க. இனி வன்னிய சமூகம் அவர்களுக்கான அரசியல் தேவையை எடுக்கும் இந்த தேர்தலில். முழு நிலவு மாநாடு இனி வாழ்க்கை முழுவதும் ராமதாசுக்கும் பாமகவுக்கும் மாநாடுன்ற ஒன்றே கிடையாது. மாநாட்டுக்கு வந்த வன்னிய சமூகம் முகத்துல சிரிப்பும் இல்லை, ஒரு வரவேற்பும் இல்லை, ஒரு எழுச்சி உரையும் இல்லை, ஒண்ணுமே இல்லை. வன்னியர்கள் மத்தியே பேசிக்கிறாங்க, இது என்ன மாநாடு கூப்பிட்டு இப்படி பேசிட்டாருன்னு. பல கோடி ரூபா செலவழிச்சார் அன்புமணி ராமதாஸ். ஆனா அவருக்கே தெரியாது இந்த மாநாடு நம்மளை கேவலப்படுத்துறதுக்கு தான் அந்த மாநாடுன்னு. ஆ அப்ப நீங்க எங்க அரசியல் நகர்வு எடுக்க போறீங்க? இப்ப ஒட்டுமொத்த கட்சியின் மத்தியில உங்களுக்கான அவப்பெயர் ஒரே தேர்தலை திறந்த முழு நிலவு மாநாடை பத்தி கழுவி ஊத்துறானுங்க. அதுல வன்னிய சமூகமே தலை குனிஞ்சு நிக்குது உங்க மாநாடை பார்த்து. வட மாவட்டங்களை எவ்வளவு செல்வாக்கா எவ்வளவு ஒரு இதோட வச்சிருந்த வலுவா வச்சிருந்தாரு காடுவெட்டி குரு. இன்னைக்கு அவர் வீட்டுக்கு எதிர்ப்பா நீங்க எவ்வளவு செய்றீங்க, அவர் மகனுக்கு எதிர்ப்பா எவ்வளவு செய்றீங்க, இதெல்லாம் வன்னிய சமூகம் பார்த்துக்கிட்டு தான் இருக்குது. வன்னிய சமூகம் வந்து முடிஞ்ச வரை ஆதரிக்கும், முடியலைன்னா ஒரே மட்டும் கழட்டி விட்டுரும். இன்னைக்கு கேப்டனுக்கு வன்னிய சமூகம் கொடுக்குற ஆதரவு கூட உங்களுக்கு கிடையாது, அந்நியார் கொடுக்குற அந்த ஆதரவு கூட உங்களுக்கு கிடையாது. நான் தான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன். ஏன்னா வன்னிய சமூகம் ஒரு வன்னிய சமூகத்தினுடைய பெரும்பான்மையை வச்சிருந்துச்சு, அதை நீங்க வந்து கீழே போட்டு உடைச்சிட்டீங்க. இனி உங்களுடைய அரசியல் எதிர்காலம் எங்கேயுமே பிறக்காது.